வணக்கம். இன்னைக்கு நாம ஸ்ரீமத் பாகவதத்திலிருந்து ஒரு ஒரு ஆச்சரியமான கதையை கொஞ்சம் ஆழமா பார்க்கலாமா?
ஓ, நிச்சயமா.
இது வந்து நிருக மன்னரை பத்தின கதை. நம்ம செய்யற செயல்கள் அது நல்லதா இருந்தாலும் சரி, சில சமயம் எப்படி நமக்கு எதிர்பாராத விளைவுகளை கொடுக்கும்.
ஆமா.
அப்புறம் அந்த மாதிரி நேரத்துல இறைவனோட கருணை எப்படி வெளிப்படுதுங்கிறத இது ரொம்ப அழகா காட்டுது.
இதுல வந்து கர்மாவோட விதிகள் எவ்வளவு துல்லியமா வேலை செய்யுது, அதே சமயம் பக்தி மார்க்கம் எப்படி நம்மை காப்பாத்துதுங்கிற ஒப்பீடு ரொம்ப முக்கியமானது.
ஆமா, இறைவன் மேல உள்ள அந்த நினைவோட முக்கியத்துவம். சரி, கதைக்குள்ள போலாமா?
போலாம்.
துவாரகையில கிருஷ்ணரோட பிள்ளைகள், நீங்க சொன்ன மாதிரி சம்பன், பிரத்யும்னன் அவங்கெல்லாம் வெளியில விளையாடிட்டு இருக்காங்க.
ம்.
அப்போ உங்களுக்கு கொஞ்சம் தாகம் எடுக்குது. தண்ணி தேடி போகும்போது அங்க ஒரு பாழடைஞ்ச வறண்டு போன கிணறு இருக்கு.
சரி.
உள்ள எட்டி பாக்குறாங்க. பார்த்தா மலை மாதிரி ஒரு பெரிய பள்ளி. அடேங்கப்பா!
பெரிய உருவம்.
ஆமா. அத பார்த்துட்டு சரி இதை எப்படியாவது காப்பாத்தணும்னு முயற்சி பண்றாங்க. கயிறெல்லாம் போட்டு இழுத்து பாக்குறாங்க.
ம்.
முடியல.
ஆமா, அவங்களால முடியல. உடனே என்ன பண்றாங்க? நேரா அப்பா கிட்ட ஓடுறாங்க, கிருஷ்ணர் கிட்ட.
இதுதான் முக்கியம் பாருங்க. பிரச்சனைன்னு வந்ததும் முதலால கிருஷ்ணரை தேடி போறாங்க. எங்களால முடியல, நீங்க வந்து உதவுங்கன்னு கேக்குறாங்க.
இது நமக்கும் ஒரு பாடம் மாதிரி இல்லையா? கஷ்டம் வரும்போது.
நிச்சயமா இறைவனை நாம அணுகணும். பக்தர்களோட வழிகாட்டுதலோட அணுகுனா அவர் கண்டிப்பா கேப்பார். கிருஷ்ணரும் வர்றாரு. வந்து கிணத்துக்கிட்ட நின்னு ரொம்ப சாதாரணமா தன்னோட இடது கையால அந்த பல்லிய லேசா தூக்குறார்.
சும்மா ஒரு இலகுவா தூக்கி வெளியே வைக்கிறார்.
ஆமா, தரையில வச்ச அடுத்த நொடி அந்த பல்லி அப்படியே மாறி தகதகன்னு மின்னுகிற ஒரு தேம உருவமா நிக்குது.
எல்லாரும் ஆச்சரியப்பட்டு போயிட்டாங்க. இதுல ஒரு தத்துவம் இருக்கு பாருங்க. நம்ம இந்த உடம்பு கூட ஒரு வகையில அந்த பல்லி மாதிரி தான்.
ஓ, அப்படியா?
ஆமா, இந்த உலக வாழ்க்கைங்கிற கிணத்துல சிக்கி இருக்கோம். எப்போ இறைவனோட கருணை, அந்த ஸ்பர்ஷம் கிடைக்குதோ அப்ப நம்மளோட உண்மையான அந்த ஆன்மீக உருவம் வெளிப்படும்.
ரொம்ப ஆழமான கருத்து. அப்போ கிருஷ்ணர் கேக்குறாரு, நீங்க யாரு, ஏன் இந்த நிலைமைன்னு?
ஹம் அப்போ அந்த தேவன் சொல்றார், நான் தான் முற்பிறவியில நிருக மன்னனா இருந்தவன்.
ஓ, நிருக மன்னனா? தான தர்மங்களுக்கு பேர் போனவர் இல்லையா?
அதேதான். என்ன முடியாத அளவுக்கு பசுக்களை பிராமணர்களுக்கு தானம் செஞ்சிருக்காரு. ஆனா
ஆனா என்னாச்சு?
ஒரு சின்ன கவனக்குறைவு. இதுதான் கர்மகாண்ட பாதையோட சவால். அதாவது வெறும் சடங்குகள், புண்ணிய செயல்கள் மேல மட்டும் கவனம் வைக்கும்போது வர பிரச்சனை.
என்ன கவனக்குறைவு?
அவர் தானம் கொடுத்த பசுக்கள்ல ஒண்ணு தெரியாம மந்தைக்குள்ள திரும்ப வந்துடுச்சு.
சரி.
அது அவர் கவனிக்கல. அந்த பசுவை எடுத்து இன்னொரு பிராமணருக்கு திரும்ப தானம் கொடுத்துட்டார்.
அடடா!
முதல்ல பசுவை வாங்கின பிராமணர் வந்துட்டார். ஏய், இது என்னோட பசு, மன்னர் எனக்கு கொடுத்தது, நீ எப்படி எடுக்கலான்னு சண்டை.
அப்புறம் ரெண்டாவது பிராமணர்?
அவரும் விடல. இல்ல, மன்னர் எனக்கு இத தானமா கொடுத்தார்னு அவர் சொல்றார். மன்னர் வந்து சரி சரி சண்டை போடாதீங்க, நான் பதிலுக்கு ஒரு லட்சம் பசு தரேன்னு எல்லாம் சொல்றார்.
ம்.
ரெண்டு பேருமே கேக்கல. எங்களுக்கு அந்த பசுதான் வேணும்னு ஒரே பிடிவாதம். பாருங்க, எவ்ளோ புண்ணியம் செஞ்சோம், சின்ன கவனக்குறைவு.
பெரிய சிக்கலாயிடுச்சு.
ஆமா, கடைசில மரணத்துக்கு பின்னாடி யமதர்மராஜா கேக்குறார், நீ செஞ்ச புண்ணிய பலனை முதல்ல அனுபவிக்கிறியா, இல்லனா அந்த சின்ன பாவத்துக்கான தண்டனைய முதல்ல ஏத்துக்கிறியான்னு.
நிருகர் என்ன சொன்னார்?
அவர் யோசிக்கவே இல்ல. முதல்ல தண்டனையே இருக்கட்டும்னு சொல்லிட்டார். உடனே பல்லியா மாறி அந்த கிணத்துல விழ வேண்டியதா போச்சு.
எவ்வளோ கஷ்டம். இதுல இருந்து கர்மாவோட கணக்கு எவ்வளவு துல்லியம் தெரியுது.
ஆமா, ரொம்ப கவனமா இருக்கணும். ஆனா கதை இங்க முடியல.
ஓ, எப்படி? கிருஷ்ணர் எப்படி அவரை காப்பாத்தினார்? அதுக்கு என்ன காரணம்?
அதுக்கு காரணம் அவர் மன்னனா இருந்தப்ப செஞ்ச இன்னொரு செயல். அவர் ஒரு உண்மையான கிருஷ்ண பக்தருக்கு கோயில் கட்டி கொடுத்திருக்கார்.
அப்படியா?
அது மட்டும் இல்ல, பகவத்கீதை, பாகவதம் பிரதிகளையும் தானமா கொடுத்திருக்கார். அந்த பக்தர் ரொம்ப சந்தோஷப்பட்டு மனசார வாழ்த்தினார்.
என்னன்னு வாழ்த்தினார்?
நீ கண்டிப்பா ஒரு நாள் பகவான் கிருஷ்ணரையே சந்திப்பாய் அப்படின்னு ஆசீர்வதிச்சார்.
ஆஹா, அந்த ஆசீர்வாதம் தான் இப்ப பலிச்சிருக்கு.
நிச்சயமா, பக்தர்களோட ஆசிக்கு அவ்ளோ சக்தி இருக்கு. கிருஷ்ணரோட ஸ்பர்ஷத்தால நிருகர் தூய்மையாகி உடனே அவர் கால்ல விழுந்து வணங்குறார்.
கிருஷ்ணர் அவரை தேவலோகத்துக்கு போக சொல்றார் இல்லையா?
ஆமா, ஆனா நிருகர் உடனே போகல. அவர் ஒரு வரம் கேக்குறார்.
என்ன வரம்? இதுதான் முக்கியமா இருக்கணும்.
எந்த உலகத்துக்கு போனாலும் சரி, எந்த பிறவி எடுத்தாலும் சரி, ஒன்னே ஒண்ணுதான் வேணும்.
என்ன அது?
உங்களை ஒருபோதும் நான் மறக்க கூடாது. உங்க நினைவு எப்பவும் என் கூடவே இருக்கணும். இந்த ஒரு வரம் போதும்னு கேக்குறார்.
ஆஹா, இதுதான் வாழ்க்கையோட உச்சகட்ட இலக்குன்னு சொல்ல வரீங்களா?
சத்தியமா இதுதான். எப்போதும் இறைவனை நினைச்சிட்டே இருக்கிறது, அதுதான் உண்மையான ஆனந்தம்.
அப்போ இந்த கதையிலிருந்து நம்ம கத்துக்க வேண்டிய முக்கியமான பாடங்கள்னு சுருக்கமா சொன்னா?
ஒன்னு, கர்மாவோட விளைவுகள் ரொம்ப சிக்கலானது, கவனமா இருக்கணும். ரெண்டு, பக்தி மார்க்கம், அதாவது இறைவனை நம்பி அவரை நினைக்கிறது, அதுதான் உண்மையான பாதுகாப்பு.
மூணாவதா?
பக்தர்களோட ஆசீர்வாதம், அதுக்கு நிகரே இல்ல.
கரெக்ட். எல்லாத்துக்கும் மேல எப்போதும் கிருஷ்ணரை நினை, ஒருபோதும் அவரை மறவாதே. இதுதான் எல்லா தர்மங்களோட சாரம். கிருஷ்ணா அப்படிங்கிற பேரோட அர்த்தமே எல்லாரையும் ஈர்க்கிற ஆனந்தத்தின் ஊற்று இல்லையா?
அதேதான்.
இப்போ இத கேட்டுட்டு இருக்கிற நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்ம அன்றாட வாழ்க்கையில வேலை, குடும்பம், சந்தோஷம், துக்கம்னு மாறி மாறி வர்ற அந்த ஓட்டத்துல அந்த நிருகமன்னன் கடைசியா கேட்டானே, அந்த மாதிரி இறைவனை மறக்காம அவரை எப்படி நாமளும் நினைவுல வச்சுக்க முடியும்?
இது நிஜமாவே நம்ம எல்லாரும் ஆழமா சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம். இந்த கலைகள்லாம் வெறும் பொழுதுபோக்கு இல்ல, நம்ம வாழ்க்கை சிக்கல்களை ஒரு ஒரு ஆன்மீக பார்வையோட அணுகிறதுக்கு தேவையான ஒரு ஞானத்தை கொடுக்குது.
இறைவனோட நினைவோட இருந்தா நிருகனுக்கு கிடைச்ச மாதிரி நமக்கும் உதவி வரும்னு நம்பலாம் இல்லையா?
கண்டிப்பா நம்பலாம். எதிர்பாராத வழிகள்ல கருணை கிடைக்கும்.